பாவம்டா டேய். சுற்றி ஏன் அதை அப்படியே உட்காரக்கூடாதா? நாலு சுற்றி சுற்றி அப்பா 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 அப்பா. டேய் ஜோப்பையா அண்ணன் இங்கே பாரு. நீங்கள் பயந்துட்டீங்களாமா, அப்படியே சமாதானப்படுத்துறாராமா. டேய் அண்ணனுக்கு லீவு எப்படி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவு எப்பயும் இவன் போடுவான், ஆனால் கவர்மெண்ட்டே லீவ் விட்டுடுச்சு.
ஆமாம்,
ஆ அடேய் விட்றா, அண்ணன் போய் படுக்கட்டு போ.
கரெக்டாக சொன்னீங்க.
Joe சொட்டே சொட்டு பையா. ஐயோ என்ன அழகாக வச்சுட்டு சாப்பிட்டு போகிறேன்.
குட்டி.
இருங்கப்பா, எங்களை தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. நீங்கள் கொடுக்குற அந்த சிக்கன் லெக் பீஸ்லாம் எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. அடே அடே திட்டுக்காத, அண்ணனுக்கு நாளைக்கு ஸ்கூல்டா, 4 நாள் ஏற்கனவே லீவுடா. டேய் அப்பா அப்பா, ஏன் அதை கீழே படுத்து சாப்பிடக்கூடாதா? அடே Joe அங்கே பாரு, ஏன் நீ கீழே படுத்து சாப்பிட்டா என்னவா? ஆ என் ஜோக்குட்டி அண்ணன் மடியில் தான் உட்காந்து சாப்பிடணுமா? புறா அவனை புறா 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 புறா. இங்கே பாரு Joe, ஏன் கீழே படுத்துட்டு அதை சாப்பிட்டா என்ன? ஏன் அங்கே ஒரு ஒரு பாதுகாப்பா? இது என்ன சொல்கிறது இது? ஆ ஸ்டைலா பாதுகாப்பா?
உரிமை.
உரிமை.
என் அண்ணன் என் உரிமை.
அப்படியா தலைவரே? அப்பா
அங்கே நாங்கள் இருக்கும்போது வேறு யாரை பற்றியும் யோசிக்க மாட்டோம்.
அதை சொல்லு.
அம்மாவது அப்பாவது
அண்ணன் இருந்தால் போதும்.
ஆமாம்,
அடேய் Joe, அண்ணனுக்கு ஸ்கூல்டா நாளைக்கு. இங்கே பாரு இங்கே பாரு, நீ போறியா பேசாம? ஆ நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போறியா?
அனுப்பிச்சு விட்டுலாமா?
அமுச்சு விடுங்க அமுச்சு விடுங்க. இவனை வச்சு மேய்க்க முடியல மேய்க்க முடியல. தொத்துங்க தொத்துங்க Joe, ஒன்று தொத்திடலாமா? அண்ணன் கூடயே காலைல கிளம்பி போயிடுறியா நீனா? ஆ
ஜோக்கட்டி ஸ்கூலுக்கு போகிறீங்களா?
சொட்டு, உங்கள் கேண்டீனில் என்னைக்கு நான்வெஜ் போடுவாங்க?
புதன்கிழமை சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைப்பா,
நாளைக்கு.
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமையா? வியாழக்கிழமை சனிக்கிழமையா?
வியாழனா?
ம், நாளைக்கு புதன்கிழமை.
புதன்.
டே தங்க, நாளைக்கு புதன் இல்லைடா, இன்னைக்கு புதன்டா.
இன்னைக்கா?
என்னடா இருக்க?
இன்னைக்கு இல்லம்மா.
செல்லாம் இன்னைக்கு தான்டா புதா போச்சு போ.
ஆமாடா செல்லம், திங்கக்கிழமை தீபாவளி, செவ்வாய்க்கிழமை Normal leave.
ஆ, Saturday தான் ஸ்கூல் வச்சாங்களே.
புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கொடுக்குறாங்கப்பா.
செல்லாம் சனிக்கிழமை சாப்பிட்றியா அப்போ நீனு?
அவன் அன்னைக்கெலாம் சாப்பிடல, நீ சொன்ன அன்னைக்கெலாம் சொல்லிட்டான் என்கிட்ட. இன்னைக்கு சாப்பிட்டியான்னு கேட்டால் இல்லை அம்மா சொன்னிச்சு அதனால சாப்பிடல.
ஓ ரைட்டு. பொதுவாகவே சனிக்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
சொக்கட்டி சொக்கட்டி. அடே விட்றா அவனை, போய் சாப்பிட்டு வச்சு போய் படுக்கட்டும். ஜோபியா இங்கே பாரு நோடு.
அப்பா
அவன் எச்சி சாமி போடு, போய் படுப்போ. நீ தான் படு. காலைல போன கடைக்கு பெரிய சின்சியர் சிகாமணி. காலையில் இவர் தான் போய் கடையை திறக்கிறது, அங்கே நைட்டு கடையை சாத்தி தான் வீட்டுக்கு வர்றது. அடே அடே இங்கே படுறா, நீ ஓனராக இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு சின்சியரான ஓனராக இருக்கக்கூடாது, புரியுதா? ஆ, காலையில் போகிறீங்க, நைட்டு கடையை சாத்தி தான் வரீங்க. ஆ, கொஞ்சம் கருணை காட்டுங்களேன், அம்மாவுக்கு ஏதாவது சம்பளம் கிம்பளம் போட்டு கொடுக்கலாம். ஏன் சாமி? சரி தாங்க புள்ள, நீ போய் தூங்கு சாமி. 9:12 தான் ஆகுதுன்றியா? அதனால தான் உனக்கு தூக்கம் வரலையா? சரி இன்னைக்கு சரி சரி, அப்போ நீங்கள் உட்காந்துருங்கப்பா, நான் வேணான்னு சொல்லப்பா. ஆரம்பிச்சிட்டானுங்க அண்ணன் தம்பி பாசத்தை.